ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ பிரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படின்னு என்ன? எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றது. ஏனென்றால் சனி பகவான் கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிட்டத்தட்ட ஐந்தரை மாதங்கள் உங்களை எல்லாம் பாடா படுத்திருக்கிறார். வக்ரம், ராகுவோடு இணைந்த வக்ரம், கலகக்காரன் கலகக்காரன், கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகளுக்குரியவன், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குரியவன். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் சனி பகவான் வக்ரமாக இருந்து. அப்படிப்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், சோதனைகள் இந்த ஐந்தரை மாதத்தில் சொல்ல முடியாத வேதனைகள் அத்தனையும் நிவர்த்தியாக போகின்றது இந்த சனி வக்ர நிவர்த்தியால். சனி பகவானுக்கு தன் வக்ர காலத்தில் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள், எத்தனை பிரச்சனைகள், அதெல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. தடைப்பட்ட உத்தியோக உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சனி வக்ரத்தால் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய மந்த நிலை, மிகப்பெரிய மோசமான நிலை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரம் இந்த நிவர்த்தி சனி நிவர்த்தியா வக்ர நிவர்த்தியால் விறுவிறுப்பாக போகின்றது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சனி நிவர்த்தியால் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகின்றது. சனி வக்ர நிவர்த்தியால் தடப்பட்ட தடைப்பட்ட அரசு உத்தியோகம், தடைப்பட்ட அரசு உத்தியோகம் உறுதியாக கிடைக்கும். சனி வக்ர நிவர்த்தியால் வீடு கட்டக்கூடிய லோன் தடைபட்டிருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய லோன் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக வீடு வாங்குவார்கள். அதே நேரம் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் அத்தனையும் நிவர்த்தி அடையும். அத்தனை நிவர்த்தி அடையும்.
தொழில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகிறான் சனி வக்ர சனி வக்ர நிவர்த்தியாகி. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். அப்பா பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது. கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவி கோர்ட்டு பிரச்சனைகள் எல்லாம் நாம் சுமூகமாக நல்லபடியாக மன மாற்றத்துடன் மன மாற்றத்துடன் ஏற்பட போகின்றது. ஆக என்னென்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தீரப்போகின்றது, என்னென்ன பிரச்சனைகளை வேதனைப்பட்டீர்கள் அப்படின்றத இந்த சனி வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு மாறப்போகின்றது அப்படின்றத தெளிவாக பார்ப்போம். எல்லா ராசிக்குமே சனி வக்ர நிவர்த்தி பலன்களை அற்புதமாக பார்ப்போம். புரிஞ்சுங்களா? ஆக இது வந்து பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். புரிஞ்சுங்களா? சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை அடையப் போகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு தனஸ்தானத்துக்குரியவன் இரண்டாம் இடம் தனஸ்தானம், மூன்றாம் இடம் அனைத்து, அதாவது முன்னேற்றத்திற்கான அனைத்து செயல்பாடுகளும் வெற்றி பெறக்கூடிய, உங்களை உயர்த்தக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் மிக மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம். நீங்க செய்கின்ற காரியங்கள், முயற்சிகள், திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெற முடியாமல் தவிக்கக்கூடிய காலம். பொருளாதாரம், பொருளாதார காசு பணத்தை பல வகையில் இழப்புகள், பல வகையில் இழப்புகள் இழந்து பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டு சில பேர் கடனுக்கு மேல் கடன் ஆகியிருப்பார்கள். தொழில் நடத்த முடியாம தொழில் ஸ்தம்பித்து போச்சு, தொழில் நடத்த முடியல, வருமானம் இல்லை. ஏனென்றால் வக்ரம் ஐந்தரை மாதங்கள் ஆட்டி வச்சிட்டார் சனி பகவான். ஐந்தரை மாதங்கள் கடுமையாக ஆட்டி வைத்து விட்டார். வக்ரம் என்றால் பின்னோக்கி செல்வது. உங்கள் யோகங்கள் எல்லாம் பின்னோக்கி, தனஸ்தானமும் ஒரு முன்னேற்றத்தினுடைய உயர்ந்த நிலைக்கு அடையக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மூன்றாம் இடமும், செல்வங்கள் சேரக்கூடிய இடமும், செல்வங்கள் சேருவதற்கு பதிலாக செல்வங்கள் வந்து நம்ம அடமானம் கொடுத்துட்டோம். நகை நட்டு அடமானம் வேற ஒன்றும் இல்லை, அடமானம் புகழ், செல்வத்தை அடமானம் வச்சுட்டோம், புகழை அடமானம் வச்சுட்டோம், உங்கள் உயர்வை அடமானம் வச்சுட்டோம், தன்மானத்தை அடமானம் வச்சுட்டோம். எல்லாமே வந்து தன்மானத்தை இழந்து இருக்கக்கூடிய தனுசு ராசினர்கள் ஆயிட்டீங்க. இப்ப வீரமிக்க விகே விவேகமிக்க, ஏன்னா அனுபவம் ஆகி போச்சு சில விஷயங்கள்ல. அனுபவமானதால இப்ப முன்னேற்றங்கள், முயற்சி, முயற்சி, அதாவது உங்களுடைய முயற்சிகள் அனைத்து முன்னேற்றமாக போகுது. வக்ர நிவர்த்தி என்பது எல்லா பிரச்சனையும் முடிய போகுது.
ஆக நல்ல வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் வியாபாரம் செய்ய நல்ல வியாபாரம் விருத்தி அடையும், தொழில் முன்னேற்றம் நிச்சயமாக வரும். காசு பண வருமானங்கள் வந்தே சேரும், வந்தே சேரும். ஏனென்றால் இரண்டாம் இடத்துக்குரியவன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மூன்றாம் இடத்துக்குரியவன் உயர்நிலைக்கு அல்ல அடையக்கூடிய அடையக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்குரியவன், செல்வங்களை சேரக்கூடியவன், புகழை சேர்க்கக்கூடியவன், முன்னேற்றத்தை அடையக்கூடியவன் வக்ர நிவர்த்தி அடைந்தால் அனைத்தும் கிடைக்கும். முயற்சிகள் அற்ற வெற்றியடையும், உயர் பதவிகள் கிடைக்கும், போக்குவரத்துகளால் நன்மைகள் இருக்கும், வாகன போக்குவரத்துகளால் நன்மைகள் கிடைக்கும், எல்லாவித முயற்சிகளும் முன்னேற்றம் அடையும், நல்ல பேரும் புகழும் கிடைக்கும், செல்வங்கள் சேர்ந்து தொழில் வளம் பெருகி கடன் நிவர்த்தி அடைந்து, வக்ர நிவர்த்தி அடைந்து கடன் நிவர்த்திக்கான வழிகள் கிடைச்சிடும். ஒரு சொத்து விற்க விற்க முடியாமல் இருந்தீங்கன்னா சொத்து விற்கக்கூடிய நிலை ஏற்பட்டு போயிடும். புரிஞ்சுட்டீங்களா? அதாவது பூர்வீக சொத்து ஒரு பலமா இருக்கு ஒரு இடத்துல, ஆனால் விற்க முடியல. அதை விற்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தடை ஏற்படுது. அந்த சொத்தை விற்றா தான் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும். காசு வேணும், தொழில் கொஞ்சம் முதலீடு போடணும், இல்லை பிள்ளையை கல்யாணம் முடிக்கணும். அந்த சொத்தை விற்றா தான் நடக்கும். அப்போ அதை பூரா நின்று போயிருக்கும். அந்த அந்த சொத்து விற்க முடியாமல் தடைப்பட்டிருக்கும். அதெல்லாம் நல்லபடியாக ஒத்துரும். சொத்து நல்லபடியாக ஒத்துரும், சொத்து பிரச்சனைக்கு முடியும், உயர் பதவிகளும் கிடைக்கும், நல்ல வேலையில் முன்னேற்றம் அடையும், வியாபார விருத்தி அடையும், பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை கிடைக்கும். இதில் வக்கர நிவர்த்தியில் மாறுது, எல்லா யோகங்களும் நிச்சயமாக மாறுது. அதில் எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக குரு பகவான் வந்து நல்ல குரு பகவான் ஏற்கனவே உங்களுக்கு வலிமையாக இருக்கிறார். வலிமையாக சனி பகவான் வக்கரமாகனால அந்த முழு குருவினுடைய முழு யோகத்தையும் பெற முடியாமல் இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த சனி வக்ர நிவர்த்தியினால் உங்களுக்கு அடுத்ததாக உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலங்கள் மாறுகிறது. முன்னேற்றமான காலம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பல செல்வங்களும் பல பதவிகளும் பதவி யோகங்களும் செல்வ யோகங்களும் தொழில் முன்னேற்றங்களும் உறுதியாக பெறக்கூடிய நிலை ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்தில் உங்களுக்கு அதாவது வெளிநாடு பயணம், சிலருக்கு வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணங்கள், அதன் மூலம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக அது நிவர்த்தி அடைஞ்சு வெளிநாட்டு யோகமும் ஏற்படும். வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணக்கூடிய நல்ல காலமும் ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. அதுக்கு தடவை ஆயிருக்கும். அதாவது சில பேர் உள்நாட்டில் தொழில் பண்ணாங்க, வெளிநாட்டில் தொழில் பண்ணுவாங்க, வெளியூரில் தொழில் பண்ணுவாங்க, வெளி மாநிலத்தில் தொழில் பண்ணுவாங்க, அதெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும்.
அதெல்லாம் சரியாயிடும். இந்த வக்ர நிவர்த்தியெல்லாம் சரியாயிடும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே இப்போ ஒரு தடைப்பட்ட பிரச்சனைகள் பூரா வக்ர நிவர்த்தியால் எல்லாமே ஒரு முழு நிவர்த்தி அடையக்கூடிய நிலை ஏற்படும். எல்லா பிரச்சனைகளும் வெற்றிகரமாக முடியும். புரிஞ்சுட்டீங்களா? மேலும் உங்களுக்கு குரு இப்போ வலிமையாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு குரு வலிமையாக இருக்கும்போது சனியினால சில தடைகள் இருந்து அந்த தடை நீங்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் உறுதியாக ஏற்படும். இது வந்து பொது பலன் தனுசு ராசினர்களே. ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிட சாஸ்திரம் பொய்ப்பதில்லை. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏன்னா பிரம்மனால் நம்ம தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கு. உங்கள் தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கார். அந்த பிரம்மன் போட்ட தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரிங்களா? ஆக உங்களுடைய எதிர்காலத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.